நம்மளோட புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நம்ம பால் சேமியா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
பால் சேமியா செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பால் சேமியா செய்கிறதுக்கு சேமியா ஒரு பாக்கெட்டு, நார்மலாக கடையில் 20 ரூபா அந்த மாதிரி ரேட்டில் கிடைக்கிற சேமியா ஒரு பாக்கெட் எடுத்து வச்சுருக்கிறேன் சுத்தம் பண்ணி. ஒரு கப்பில் பால், ஒரு 200 மில்லி பால் எடுத்து வச்சுருக்கிறேன். 2 வாழைப்பழம், முந்திரி ஒரு 6 முந்திரி பிளந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கசகசா ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 10 திராட்சை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க பால் சேமியா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த சேமியா செய்கிறதுக்கு தேவையான தண்ணி 1.5 லிட்டர் தண்ணி வச்சுருக்குறோம். 200 கிராம் சேமியா எடுத்துருக்கிறதுனால 1.5 லிட்டர் தண்ணியை வச்சுருக்குறோம். நாம் இந்த சேமியா செய்கிறதுக்கு எடுத்த பால் வந்து கொதிக்க வச்ச பால் தான் எடுத்துருக்குறோம். வாங்க சேமியாவுக்கு உண்டான தண்ணி கொதிச்சிருச்சு. அதனால் நம்ம இதில் சேமியாவை சேர்த்துக்கலாம். இந்த சேமியா வந்து நம்ம சாப்பாடெல்லாம் வச்சு வடிப்போம்ல, அந்த மாதிரி தான் இது. இந்த சேமியா வந்து குழஞ்சிரும். அதனால் ஒரு 2-3 நிமிஷம் வெந்துச்சுன்னா நல்லா ரொம்ப வேக்காடு விடாமல் ஒரு முக்கால் பதத்தில் எடுத்துக்கணும். கொஞ்சம் வித விதையாக இருக்கும்போது, இல்லைன்னா குழஞ்சிரும், நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. இப்படி கிளறி விட்டுட்டு தான் இருக்கணும். இந்த மாதிரி வேகும்போது இந்த சேமியா வந்து வெந்துருச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம் நம்ம. இந்த சேமியா வடிக்கிறதுக்கு வைக்கிற பாத்திரம் வந்து சின்ன பாத்திரமாக வச்சிடக்கூடாது. எப்பயுமே இந்த வெந்து முடியிற ஸ்டேஜில் இந்த அரை பாத்திரத்துக்கு மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ரொம்ப சின்ன பாத்திரமாக வச்சிட்டிங்கன்னா நம்ம கிண்டுறதுக்கு முடியாது, குழன்றும், வடிக்கவும் முடியாது. தண்ணியும் கம்மியாக வச்சுருவீங்க. கொஞ்சம் தாராளமாக தண்ணி வச்சு வடிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த சேமியாவை வடிச்சுக்கலாம். வடித்த சேமியாவை நம்ம இந்த மாதிரி தட்டில் போட்டு ஆற விட்ருக்குறோம். இதுக்கு தேவையானது அந்த மேல் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு பால் இதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. நான் எடுத்த இந்த சேமியா வந்து 2 பேர் சாப்பிட்லாம். இது வந்து காலையில் குழந்தைங்களுக்கு டிஃபனுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நைட் டைமில் கூட கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். பால் சேமியாவுக்கு இந்த கசகசா போட்டு சாப்பிட்றதுக்கு இந்த கசகசாவை எதுவுமே எண்ணெய் நெய் இந்த மாதிரி எந்த பொருளும் போடாமல் வெறும் வடை சட்டியில் இந்த மாதிரி லைட்டாக வறுத்துக்கணும். தீய விடக்கூடாது. அவ்வளோதான், போட்டதே எடுத்துடணும், செவந்துடும் உடனே.
லைட்டாக வெடிக்க ஆரம்பிக்கும், கடுகு வெடிக்கிற மாதிரியே. இப்போ இந்த முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்குறோம். நெய் காஞ்சிருச்சு. இப்போ முந்திரியை போட்டுக்கலாம். இந்த திராட்சையும் போட்டுக்கலாம். முந்திரி இந்த மாதிரி உப்புனுச்சு, இந்த முந்திரி செவந்து இருக்குது. இந்த திராட்சை வந்து இந்த மாதிரி உப்புனுச்சுன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம இப்போ எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து ரம்ஜான் ஸ்பெஷலு, எல்லா வீட்லேயும் செய்வாங்க. இதுக்கு வந்து நம்ம வேணுங்கிறப்ப யார் சாப்பிட்றாங்களோ அப்போ வந்து இதுலேருந்து எல்லாம் இது தனித்தனியாக கூட வச்சுக்கலாம் நீங்கள் பிளேட்டில். நான் இப்போ உடனே சாப்பிட்றதுனால இதெல்லாம் ஒன்றா வச்சுருக்கிறேன். எப்போ சாப்பிட்றீங்களோ அந்த மாதிரி எடுத்து எல்லாம் ஒரு தட்டத்தில் எவ்வளோ வேணுமோ அதை போட்டுக்கிட்டு உங்களுக்கு தேவையானது பால் ஊற்றி சாப்பிட்லாம். கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறவங்களும் போட்டுக்கலாம். இல்லை நம்ம வெள்ளை சர்க்கரையிலேயே சாப்பிட்லாம் அப்படிங்கிறவங்களும் சாப்பிட்டுக்கலாம். பால் சாப்பிடாதீங்க, இதை வெறுமனே கூட சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து இதில் வெள்ளை சர்க்கரை தான் போட்டு சாப்பிட போகிறேன். நமக்கு தேவையான அளவுக்கு எவ்வளோ வேணால் பால் ஊற்றிக்கலாம். இதில் போட்டிருக்கிற கசகசா வந்து நான் ஒரிஜினல் கசகசா போட்டிருக்கிறேன். ஒரிஜினல் கசகசா வந்து நம்ம ஊர் லோக்கல் கடைங்களில் கிடைக்கிறதில்ல, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் தான் கிடைக்குது. அது எப்படி இருக்குன்னா ஒரு நிலா பிற சேஃபில் தான் இருக்கும். நம்ம இங்கே நார்மல் கடையில் வாங்குறது கீரை விதை கொடுத்துட்றாங்க. இது வந்து ஒரு கிலோ 1000 ரூபாய் அந்த மாதிரி விலை அதிகங்கிறனால சின்ன கடைங்களில் வாங்கி வைக்கிறதில்ல. நான் இந்த வீடியோக்கு இடையில வந்து அதை ஜூம் பண்ணி காட்டி ஒரு ஃபோட்டோ போட்டிருப்பேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அதுதான் ஒரிஜினல் கசகசா. இது வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இந்த கசகசா நீங்கள் பார்த்து வாங்குங்க போடும்போது. நமக்கு இன்றைக்கும் கிச்சன் வேஸ்ட்டு கிடச்சிருக்குது. அதில் 2 வாழைப்பழத்தோலும் இந்த வடிகஞ்சி, சேமியாவோட வடிகஞ்சி, இதை வந்து நான் என்னோடய ஆட்டுக்குட்டிக்கு வைக்க போகிறேன். நீங்களும் இந்த மாதிரி கிச்சன் வேஸ்ட்டெல்லாம் எதுவுமே பண்ணாமல் தேவையானதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த ஆடு இந்த மாதிரி விலங்குகள் இல்லாமல் வளர்க்குறவங்க இல்லாமல் கால்நடை வளர்ப்பு செய்யாமல் இருக்கிறவங்க இதை செடிக்கு ஆறுன பின்னாடி செடிக்கு கொடுத்தா நல்லா ஈல்டு வரும். என்ன மாதிரி நீங்களும் இந்த மாதிரி எதையும் வேஸ்ட் பண்ணாமல் நீங்களும் பயன்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னோடய சேனலை.